அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு விசேஷமான சேர்க்கை கொண்ட ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, பங்குனி மாதத்தின் ஐந்தாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் எந்தவித சுபகாரியங்களாக இருந்தாலும் நம்ம யோசிக்காமல் தாராளமாக வந்துட்டு செய்யலாம்னு சொல்லுவாங்க. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உரிய தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பஞ்சமி திதியானது நேற்று இரவு எட்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சுங்க. இது இன்று இரவு பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் எல்லாம் இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ள வீட்டிலேயோ கோவில்லையோ வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல வாராகி அம்மன் வழிபாடு செய்யறவங்களுக்கும் சரி, செய்யலை நாங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு தெய்வத்தை கேள்விப்பட்டதே இல்லை, எங்கள் வீட்டில் சிலை படம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்களும் சரி, இன்று மாலை ஏற்றக்கூடிய விளக்கு எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு நீங்கள் சேர்த்து ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது செய்வதன் மூலமாக தீராத கடனும் தீரும், செல்வ செழிப்பும் உண்டாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொந்த வீடும் அமையும்னு சொல்லலாம். மேலும் இன்னொரு பதிவு வந்து போட்டிருந்தேன். வெறும் அஞ்சு கிராம்பையும் வெறும் அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். யாரும் சொல்லாத ஒரு ரகசிய பரிகாரம். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் அந்த பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் மனசில் நினச்சிட்டு அந்த பரிகாரத்தை செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு லட்சம் லட்சமாக பணம் சேர்வதற்கான வாய்ப்பு வந்து அதிகம். மேலே சொன்ன வீடியோக்களெல்லாம் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே இன்னொரு விஷயத்தையும் வந்துட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். நேற்று வந்து ஒரு வீடியோ வந்து நம்மளுடைய சகோதரி வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் கிளிக் பண்ணும்போது அது வரல, மெம்பர்ஸ் ஒன்லின்னு வந்துச்சு அப்படின்னு வந்துட்டு எங்கிட்ட கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய சேனலில் நிறைய சகோதரிகள் வந்து மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களுக்காக ஏதாவது ஒரு ஸ்பெஷல் வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறதுக்காக சில ரகசியமான சூட்சமமான பரிகாரங்கள் எல்லாம் அந்த வீடியோஸில் வந்துட்டு நான் போடுவேன். அதெல்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா ஜாயின் பட்டனுடைய லிங்க் வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம பரிகாரம் இன்றைக்கி என்ன செய்யணும், பணம் சேருவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இந்த பரிகாரத்தை பணம் சேரணும்னு நினைக்கிற யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வெறும் பஞ்சமி திதி, இந்த புதன்கிழமை இவை தாண்டி அஞ்சு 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 அஞ்சுன்னு நாலு அஞ்சுக்குண்டான சேர்க்கையும் வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், சில தாந்திரிக பரிகாரம் படி ஆகட்டும், இந்த ஐந்துங்கிற எண் பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே அந்த சேர்க்கை எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமை, புதன் பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது ஐந்து. அடுத்தது இன்னைக்கு பஞ்சமி திதி. பஞ்சமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு பங்குனி மாதத்தின் ஐந்தாம் தேதி. அப்போ இங்கே ஒரு அஞ்சு அப்படிங்கிற சேர்க்கை வந்து இருக்குது. இது வந்து வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்களும் சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அம்மன் தான். அதனால் இந்த நாளில் அஞ்சுங்கிற எண் பார்த்திங்கன்னா அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாகவே இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்துக்கு நமக்கு அஞ்சு ரூபாய் நாணயம் தான் தேவைப்படுது. ஏன்னா இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது குபேரருக்கு உரியது, மேலும் பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாணயத்தை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் புதன் ஹோரை அப்படிங்கிறது வந்து சிறப்பு. புதன் ஹோரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நேரம் நமக்கு முடிஞ்சிருக்கும், மீதி ரெண்டு நேரம் வந்து இருக்குது. எங்களால் இப்படி ஓரை நேரம்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு செம்பருத்தி இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த செம்பருத்தி இலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வசிய சக்தி கொண்ட ஒரு செடின்னு சொல்லலாம். இதனுடைய பூவாகட்டும் இலையாகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா பணவசியம் தரக்கூடியது, வாஸ்து தோஷத்தை நீக்க வல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் சிவப்பு நிறத்தில் பூக்கள் பூக்கக்கூடிய செம்பருத்தி பூச்செடியினுடைய இலை கிடச்சிச்சு அப்படின்னா இன்னும் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதில் ஒரு இலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நல்ல இதை கழுவிக்கோங்க. அதன் பிறகு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. இப்போ எங்ககிட்ட இந்த செம்பருத்தி இலை வந்து இல்லை, ஆனால் எங்களுக்கும் வந்து பணவரவு அதிகரிக்கணும், நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து வெற்றிலை வந்து பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உரிய நாளாக இருக்கிறதுனால அவங்களுக்கு விருப்பமான பூன்னு பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ வந்து சொல்லுவோம். அதனால் அந்த இலைக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுங்க. இல்லைன்னா மட்டும் வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ சுத்தமாக தண்ணியில் வந்து கழுவி எடுத்து வச்சுக்கிட்டிங்களா? அடுத்தது நமக்கு வந்து ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாயும் பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் வந்துட்டு நல்லா நீங்கள் கழுவிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா அஞ்சு வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது பண வசிய சக்தி கொண்டது அப்படின்னே சொல்லலாம். இதனுடைய குணமே பார்த்திங்கன்னா பசைத்தன்மை உடையது. எதுக்காக இதை பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்குது இல்லையா? புதன் பகவானுக்குரிய தானியம்னு பார்க்கும்போது பச்சை பயிறு. பச்சை பயிறு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் இந்த வெந்தயத்தையும் வந்து புதன் பகவானுக்குரியதாக வந்து சொல்லுவாங்க. அதே போல் இதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில் இருக்கும். குரு பகவானுக்கு உகந்த ஒரு நிறமாக இருக்கும். இதனுடைய நறுமணம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான நறுமணம் வந்து இருக்கும். இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பசைத்தன்மை உடையதா, பசைத்தன்மை உடைய ஒரு பொருளை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது பணம் வந்து வீண் விரைய செலவுகள் ஆகாமல் அப்படியே செலவானாலும் அது ரெண்டு மடங்கு வேகமாக ரெட்டிப்பாக நம்மளிடமே வந்து சேரும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். மேலும் புதன்கிழமை நாளில் இந்த வெந்தய பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம சேனலில் ரெகுலராகவே வந்துட்டு நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து அது கொடுத்துருக்குது. எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் நம்ம எதை பயன்படுத்தினாலும் அது நல்ல ரிசல்ட்டை வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ இந்த வெற்றிலையோ அல்லது செம்பருத்தி இலையோ எடுத்துக்கிட்டு இதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் அந்த அஞ்சு வெந்தயத்தையும் வச்சுருங்க. இது கூட வந்து அஞ்சு ரூபாயும் வச்சுருங்க. இந்த அஞ்சு ரூபாயுமே நீங்கள் சாதாரணமாக வைக்காமல் இதில் வந்துட்டு முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு வரையணும். இது வரையறதுக்கு நீங்கள் க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் பயன்படுத்துறது நல்லது. அது வந்துட்டு நீங்கள் எடுத்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய இடது உள்ளங்கை, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் உள்ளங்கையில் இந்த இலையை வச்சுக்கோங்க. இப்போ இலை மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சு வெந்தயமும் அஞ்சு ரூபாய் நாணயமும் வந்து இருக்கும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி count money, count money, count money அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் அஞ்சு முறையோ இல்லை அதற்கு மேற்பட்ட முறைகளோ வந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். இது எவ்வளவு முறை சொல்கிறோமோ அவ்வளவு முறை வந்து பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது கூடவே நீங்கள் count money five two zero அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரையும் சேர்த்து சொல்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்துட்டு கொடுக்கும். அதனால் நீங்கள் சொல்லும்போது count money five two zero இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சொல்லிக்கோங்க. சொல்லி முடிச்சுட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி உங்கள் வீட்டில் நிறைம்ப பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ இந்த செம்பருத்தி இலையோ வெற்றிலையோ வச்சுருக்கோம் இல்லையா, இதுக்குள்ளே இருக்கிற இந்த வெந்தயமோ அஞ்சு ரூபாய் நாணயமோ கீழே விழுகாத மாதிரி பார்த்து இதை நீங்கள் மடித்து ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. பூஜை அறைக்கு போக முடியறவங்க பூஜை அறையில் இதை வச்சுருங்க. பூஜை அறைக்கு போக முடியாதவங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு இதை நீங்கள் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நாட்கள் வந்து இது அப்படியே வந்து இருக்கட்டும். அஞ்சு நாட்கள் கழித்து இந்த வெற்றிலையவோ செம்பருத்தி இலையவோ நீங்கள் வந்துட்டு கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த வெந்தயத்தை எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்துட்டு உணவாக கொடுத்துருங்க. இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு பயன்படுத்திக்கோங்க. இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த அஞ்சு நாட்களுக்குள்ளேயே ஏதாவது திடீர் பணவரவு ஏற்படும், அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் எங்கேயாவது பிளாக் ஆகி நின்றுச்சு அப்படின்னா அந்த பணம் வந்து உங்களை தேடி வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இன்றைய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.